astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு முழுவதும் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வருட கோச்சார கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் பாருங்க, ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்திலே அமர இருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சோட உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வருகிறது. இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அதே போல குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசம் வரையும் உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். இதுவே ஒரு பெரிய அதிர்ஷ்டங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. குரு பகவானின் நேரடி பார்வை உங்க ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. அப்ப மே மாசம் வரையும் நீங்க எந்த காரியத்தில் இருந்தாலும் அதிர்ஷ்டம். அதே போல ராகு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாசம் நான்காம் இடத்திலையும் கேது பத்தாம் இடத்திலையும் அமர இருக்கிறார்கள். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கோச்சார கிரக நிலவரங்கள். சரி, இப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சனி பகவான் பாருங்க ராசிக்கு நான்காம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரையும் பாருங்க உங்களுக்கு சனி நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரையும் தான் ஒரு சில சங்கடங்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி தொல்லை கொஞ்சம் இருக்கும். அதுவும் பாருங்க, சனி பகவான் ஆறு மாசம் முன்னாடியே அடுத்த வீட்டு வேலையை செய்வார். குரு பகவான் இரண்டு மாதத்திற்கு முன்னாடியே அடுத்த வீட்டு வேலையை செய்ய ஆரம்பிப்பார். அப்ப சனி பகவானால இனிமேல் உங்களுக்கு தொல்லை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்துல நான்காம் இடத்துல சனி நின்று உங்க ராசியை வேற பார்த்தார் பத்தாம் பார்வையால். அதே போல தன்னுடைய நேர் பார்வையினால பத்தாம் இடத்தை பார்த்தார். அதே போல நான்காம் இடத்துல நின்றதுனால நான்காம் இட ஆதிபத்தியமே கெட்டிருக்கும். பாருங்க, தாயாருக்கு நிறைய சிரமங்களை கொடுத்திருக்கும், வியாபாரத்துல நிறைய கஷ்டங்களை கொடுத்திருக்கோம், வியாபாரத்துல சரிவு கொடுத்திருக்கும், சுபகாரிய தடை ஏற்பட்டிருக்கும். இப்ப கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா நீங்க எந்த காரியம் செய்ய போனாலும் அதுல ஒரு தடை தாமதங்கள் இருந்திருக்கும். அதே போல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க நிறைய மதிப்பெண் பெற முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். மேலும் இந்த நான்காம் இடங்கிறது நிம்மதி ஸ்தானம், மனசுல ஒரு நிம்மதி இல்லை. அதே போல ஆரோக்கியத்துல நிறைய பிரச்சனைகள். அதே போல எங்க போனாலும் பாருங்க ஒரு இழுபறி, ஒரு அவமானம், அவச்சொல், இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். நான்காம் இடத்துல சனி நிற்கக்கூடிய காலகட்டத்தில் கௌரவ பிரச்சனைலாம் நிறைய இருந்திருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அப்ப இந்த சனி பகவான் பாருங்க உங்களுக்கு நான்காம் இடத்துல நின்று பத்தாம் இடத்தை வேற பார்த்தாரு. நிறைய பேருக்கு உத்தியோகத்துல தேவையில்லாத மாற்றங்கள், உத்தியோகத்துல இழுபறி, மேலதிகாரிகள் தொல்லை, இந்த டீ ப்ரொமோட் ஆகிறது, விஆர்எஸ் கொடுக்கறது, இது போன்ற தொல்லைகள்லாம் இருந்திருக்கும். உத்தியோகத்தை அதாவது உத்தியோக ரீதியாக நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க பத்தாம் இடத்தை சனி பார்த்ததுனால. ஏன்னா சனி பார்த்த இடம் பாழுமாங்க.
அதே போல சனி உங்க ராசியை பார்த்தார். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள், மன கவலைகள், மனசுல ஒரு நிம்மதி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் இருந்திருக்கும் நான்காம் இடத்துல சனின்றதுனால. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சோட உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வருகிறது. அது ஒரு சிறப்பு. நான்காம் அதிபதி சனி பகவான் ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார். அந்த வீட்டுக்குரிய குரு உங்க ராசியை பார்க்கிறார். மார்ச்சுக்கு அப்புறம் பாருங்க, இந்த இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு சுபகாரிய தடை விலகும். வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் ஏற்படும். புது வேலை கிடைக்கும். முக்கியமா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிருங்க மார்ச்சுக்கு அப்புறம். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு விழாது. அப்ப குடும்பத்துல சுபகாரியங்கள் சிறப்பாக நடந்தேறும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, மார்ச்சுக்கு அப்புறம் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். சொந்த தொழில் வியாபாரம் பிச்சு உதறும். அதே போல பாருங்க, ஒரு வண்டி வாகனம் வச்சிருக்கீங்க, அந்த வண்டி வாகனம் மூலம் யோகம் கிடைக்கும். வியாபாரத்தின் மூலம் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இப்படி நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை நீங்க பார்க்க முடியும் விருச்சக ராசிக்காரர்கள் மார்ச்சுக்கு அப்புறம். அதே போல குரு பகவான் உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். இது ஒரு சிறப்பு. குரு பகவான் ராசியை பார்க்கறதே ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர். விருச்சக ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி குரு பகவான். அவர் வந்து உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். குரு எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பலம் பெறும். உங்க ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அப்ப குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு உறுதியா நம்பலாம். குரு பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசம் வரையும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். இந்த ஏழாம் இடத்துல இருக்கிறதுக்குள்ள யாராருக்கெல்லாம் திருமணம் செய்யணுமோ திருமண வாய்ப்புகள் தேடி வரும். திருமணத்தை நடத்திக்கலாம். குழந்தை பாக்கம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கம் இருக்கும். உடல் ரீதியா எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைச்சிடும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மே மாசத்துக்குள்ள. அதே போல உத்தியோக ரீதியா ஒரு உயர் பதவி வேணும்னா கூட குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக துணை புரிவார். நல்ல பணப்புழக்கம் என்கிறது இருக்கும். அதே போல விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு ராசியை பார்க்கறதுனால பண வரவுக்கு குறைவு இருக்காது. உங்க அக்கௌண்ட்ல பண இருப்பு அதிகமாகும். உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும். உங்களுக்கு மே மாசத்துக்குள்ள பாருங்க, நல்ல ஒரு நிலைமைக்கு நீங்கள் வருவதற்கு உத்தரவாதம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தொல்லை இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை அதெல்லாம் மாற்றும். குரு பகவான் எப்ப ஏழாம் இடத்துக்கு வந்தாரோ அதுக்கு பிறகு பாருங்க, ஒரு சில மாற்றங்கள் விருச்சக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில இருக்கும். ஒரு சொந்தமா தொழில் செய்யறவங்க, ஒரு வியாபாரம் பண்றவங்க, ஒரு உத்தியோகத்துக்கு போறவங்க எல்லாம் ஒரு சில மாற்றங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுவும் மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போன பிறகு சில கஷ்டங்கள் முழுவதுமாக விலகி வாழ்க்கையில ஒரு சுபிட்சம், வாழ்க்கையில ஒரு சந்தோஷம், வாழ்க்கையில ஒரு மன நிம்மதிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அது கேரண்டியா சொல்லலாம். ஏன்னா நான்காம் இடத்துல இருந்து சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போன பிறகு உங்களுக்கு பெரிய கஷ்டங்கிறது இருக்காது.
ஏன்னா சிரமங்கள் குறையும், உங்களுக்கு வேலைப்பளு குறையும், வாழ்க்கையில் ஒரு உயர்வுங்கிறது இருக்கும், அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். ஏன்னா குரு பகவான் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். குரு பகவான் ராசியை பார்த்துட்டு இருக்கிறது பெரிய சிறப்பு. அதே போல பாருங்க, உங்களுக்கு ராகு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது ஒரு சில மனக்குழப்பங்கள் இருந்திருக்கும். அவர் வந்து மாறுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் ராகு வந்து நான்காம் இடத்துலையும் கேது பத்தாம் இடத்துலையும் அமர இருக்கிறார்கள். கேது பத்தாம் இடத்துக்கு போகும்போது பாருங்க, ஒரு சில சிரமங்கள், ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் நடக்கும். ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் கேது பத்தாம் இடத்துல இருக்கும்போது. மற்றபடி பாருங்க, இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து நடந்த அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சிலிருந்து நல்ல ஒரு மாற்றமான ஒரு வாழ்க்கைங்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அது உறுதியாக நம்பலாம். அதே போல குரு பகவான் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். வாழ்க்கையில நீங்க எதை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை குரு பகவானால நீங்க பார்க்க முடியும். குரு பகவான் உங்களுடைய உயர்வுக்கு சப்போர்ட்டா இருப்பார், உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஏன்னா குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். ஒரு கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறார். நல்ல ஒரு மாற்றங்களை நீங்க மே மாசத்துக்குள்ள பார்க்க முடியும். மே மாசத்துக்குள்ள எதிர்பார்த்த பணவரவுகள் உங்களுக்கு கிடைக்கும், எதிர்பார்த்த வேலை கிடைக்கும், எதிர்பார்த்த வாழ்க்கை துணை அமையும், உங்கள் காதல் கைகூடும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி ராசியை பார்க்கிறார். இப்படி பல அதிர்ஷ்டங்களை விருச்சக ராசிக்காரர்கள் மே மாசத்துக்குள்ள பார்க்க போறீங்க. உங்களுடைய நீண்டகால கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க இருக்கிறது மே மாசத்துக்குள்ள. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்குள்ள வாழ்க்கையில உயர்வுங்கிறது உண்டு. ஏன்னா குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு எட்டாம் இடத்துக்கு போறார். எட்டாம் இடத்துக்கு போன பிறகு குரு பகவான்ங்கிறது ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். நல்ல காசு பணத்தை கொடுக்கும், பணவரவுக்கு குறைவு இருக்காது. இப்ப குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும்போதும் உங்க ராசியை பார்க்கிறார். தனக்காரகன் குரு பகவான் ராசியை பார்க்கறதும் பணவரவு உண்டு. அடுத்தது எட்டாம் இடத்துக்கு போனாலும் நேரடியா ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போதும் உங்களுக்கு பணவரவுக்கு குறைவு இருக்காதுங்க. குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போன பிறகு சில நீண்ட கால கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும், வழக்குகள் சாதகமாக முடியும். ஏன்னா குரு பகவான் எந்த இடத்திற்கு செல்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுபக்கிரகம். அப்ப எட்டாம் இடத்துக்கு போன பிறகு எட்டாம் இடம் வில்லங்க ஸ்தானம், அதுல தீராத பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க இருக்கிறது மே மாசத்துக்கு பிறகு விருச்சக ராசிக்காரர்களுக்கு. உங்கள் வாழ்க்கையில எந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கலையோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இப்படி ஒரு சில நற்பலன்களை குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போனாலும் தருவார். அப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு முடிவுக்கு வர்றது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். வாழ்க்கையில இனிமேல் ஒரு பெரிய மாற்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களை கேள்வி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.